அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். இன்னைக்கு ஒரு வேற ஆங்கிளில் நம்ம போகலாம். ம் ஒரு பஸ்ஸு மலை மேலே அப்படியே ஏறிட்டு இருக்கு. பஸ்ஸில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. அந்த பஸ் அப்படியே ஜிக்ஸாகாக போயிட்டுருக்கு. திடீர்னு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகி பஸ்ஸு டாப்பில் ஆகிடுது. பஸ்ஸில் நாற்பத்தி எட்டு பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் இறந்து போயிடுறாரு. இமேஜின் பண்ணுறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஏர் இண்டியாவில் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் பொழைச்சா, மிச்சவங்களாம் செத்து போயிட்டாங்க. இதில் ஒரே ஒரு ஆள் தான் இறந்து போயிட்டான், மிச்சவங்கெல்லாம் பொழைச்சிட்டாங்க. ஸோ வைஸ் வர்சா. இவன் என்ன பண்ணுறான், நேராக மேலே அங்கே மேல் லோகத்துக்கு போகிறான். போகிற இடத்துல ஒரு பிளாக் இருக்குது. இந்த பக்கம் சொர்க்கம், இந்த பக்கம் நரகம் அப்படின்னு போட்டிருக்கு. அங்கே நிற்கிறான், யோசிக்கிறான், இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு. அப்போ அந்த சமயத்தில் கடவுள் வர்றார். வந்து கேட்குறாரு, என்ன இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறாரு. கடவுளே, இந்த மாதிரி நான் எனக்கு சின்ன வயசு தான், அதுக்குள்ளே என்னை மேலே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, நான் இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு பார்த்துட்ருக்கேன். அவர் ஒன்றும் இல்லைப்பா, உன்னோட ஆப்ஷன் தான், ஏன்னா நீ நல்ல பையன், உன்னை பற்றி எனக்கு தெரியும், எப்படியோ தப்பி தவறி இங்கே வந்துட்ட, இனி திரும்பி போக முடியாது, அதனால என்ன பண்ணு, இந்த பக்கம் சொர்க்கம் இருக்குது, அந்த பக்கம் நரகம் இருக்குது, நீ உள்ளே போய் பா செலக்ட் பண்ணிக்க, நீ வந்ததுக்கப்புறம் நீ எங்கே போகிறேன்னு சொல்லு, நான் கொடுக்குறேன் அப்படி. சரி, நீ என்ன பண்ணுறான், ஃபஸ்ட்டு சொர்க்கத்துக்கு போகிறான். அந்த கதவு போனோம்னா ஆட்டோமேட்டிக் டோர் திறக்குது. நம்ம எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் வச்சுருக்க மாதிரி அங்கேயும் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் சிரிக்கிறது எனக்கு தெரியுது, இருந்தாலும் பொறுத்துக்கங்க. ஆட்டோமேட்டிக்காக அப்படி விலகுது. இவன் உள்ள கால் வைக்கிறான். கால் வச்சா ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு குடிசை ஒன்று இருக்குது, ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு அப்படியே நடந்து போகிறான். அந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்கார். நல்ல முகமலர்ச்சியோட வாங்க தம்பி அப்படின்னு கூப்பிட்றாரு. வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு தட்டத்தில் இவ்வளோண்டு இவ்வளோண்டு லட்டு, இவ்வளோ பெருசு தான் ஒரு லட்டு, அப்புறம் இவ்வளோ பெருசு ஒரு இன்னொரு பதார்த்தம் வச்சு தட்டு வெள்ளி தட்டத்தில் நீட்டுறாரு. அவன் என்ன பண்ணுறான் பார்த்துட்டு, இருக்கட்டும் பெரியவரே, நான் அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வெளியில் வந்துடுறான். டோர் க்ளோஸ் ஆகிக்குது. நரகத்துக்கு போகிறான். உள்ளே போய் பத்தடி போனோம்னா நீளமாக அழகாக பேமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பூரா நிறைய பதார்த்தங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம கல்யாண வீட்டில் பஃபேல வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த பதார்த்தத்துக்கு முன்னால் இருக்கவங்க பூரா க்யூட்டாக யங் லேடிஸ் இருக்காங்க. இந்த பக்கம் ஜென்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து இவனை கூப்பிட்டு, சார் உங்களுக்கு என்ன வேணும்னா சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இவன் போய் ஒரு தட்டுமெல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாம் சாப்பிட்றான், வயிறாறு சாப்பிட்றான்.
அவன் வெளியில் வரும்போது ஒரு டிசைட் பண்ணுறான். என்ன டிசைட் பண்ணுறான்னா, நமக்கு சொர்க்கம் வேண்டாம், இம்புட்டோண்டு கொடுக்குறாங்க, இது எப்படி பத்தும் அப்படின்னு நினச்சிட்டு வெளியே வரான். வந்தோன்னா மறுபடியும் கடவுள் வர்றாரு. கடவுள்கிட்ட சொல்லணும், கடவுளே எனக்கு சொர்க்கம் வேண்டாம், நான் நரகத்துக்கு போகிறேன். அப்போ கடவுள் சொன்னார், இன்னொரு நாள் சான்ஸ் கொடுக்குறேன் பார்த்துரு அப்படின்னு. இல்லை இல்லை தேவையே இல்லை, இந்த ஒரு நாள் அனுபவமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கடவுள்லேருந்து கூப்பிட்டு இந்தாப்பா இவன் நரகத்துக்கு கூட்டிகிட்டு போயிருன்னு சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. இவங்க போனோடனே இவனை ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நரகத்துக்குள்ளே போனோன்னே கேட்டு க்ளோஸ் ஆகிக்குது. திமீல் திமீல் திமீல்னு உதைக்கிறாங்க அவனை பின்னால் கூப்பிட்டு வந்தவங்க. அவன் முன்னால் பார்த்தா இந்த பக்கம் அந்த பக்கம் டேபிளிங்கான ஒன்னைங்கான சாப்பாடுக்கு படாலும் ஒன்னைங்கான. இப்போ ஏப்பா என்னை அடிக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரி அடிக்கிறீங்கன்னு கேட்குறான். அவங்க கேட்க மறுபடியும் அடிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் பார்த்தா ஒரு இடத்துல எண்ணெய் கொதிச்சிட்ருக்கு. அதில் ஒரு ஆளை பஜ்ஜி மாதிரி போட்டு போட்டு முக்கிட்டு இருக்காங்க. இவன் தாங்க முடியல தாங்க முடியல இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம லேண்டில் தான் பூமியில தான் அநியாயம்னாலும் இங்கே கூடவா நடக்குது, நான் கடவுள்கிட்ட பேசுகிறேன், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுன்னு கெஞ்சுறான். சரி, இவங்க கூட்டிகிட்டு வந்து கடவுள்கிட்ட விட்றாங்க. கடவுள் உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்து கேட்குறாரு, என்னப்பா சமாச்சாரம்னா. என்ன கடவுளை, இந்த மாதிரி முதல்ல எனக்கு இந்த மாதிரியெல்லாம் காட்டினீங்க, இந்த பக்கம் போனால் எப்படி இருந்துச்சு, இந்த பக்கம் போனால் எப்படி இருந்துச்சு, அதனால் செலக்ட் பண்ணேன். இப்போ ரெண்டாவது நாள் போனால் எண்ணெயில் முக்கியம் எடுக்கிறாங்கன்னு கடவுள் சிரிக்கிறார். ஞாபகத்தில் வச்சுக்கோ, உங்கள் ஊரில் சினிமா தேட்டரில் புது படம் வருதுன்னா முதல்ல ட்ரெய்லர் போடுவாங்க தெரியுமா? அந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கும்னா, அதற்கு நல்ல சீனை மட்டும் எடுத்து ட்ரெய்லராக போடுவாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு திரும்ப என்ன பண்ணுவீங்க, சினிமா போவீங்க. அதே மாதிரி உனக்கு நான் காட்டினது ட்ரெய்லர் தான். சொர்க்கத்தில் அந்த பெரியவர் கொடுத்தது அமிர்த உருண்டை. ஒரே ஒரு உருண்டை போட்டீங்கன்னா அப்புறம் உனக்கு பசிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதாக தான் வரும், இளமை ஆயிடுவ, அங்கே வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் நீ அவசரப்பட்டு நரகத்தை செலக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறார். ஒரு சின்ன பிரேக். இப்போ நீங்கள் கேட்கலாம், யோ இன்சுலினை பற்றி பேசிகிட்டு இருந்து இப்போ சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு வந்துட்டீங்களே, என்ன சார் இதுங்கிறீங்க. அது உண்மை அதுதான். சொர்க்க வாசல் கதவு நமக்கு திறந்திருக்கு, நாம நரகத்தை நாடி போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. நமக்கு முன்னால உணவு வகைகள் இருக்கு, அத்தனையும் நமக்கு ஆகாத உணவுகள். நமக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகளை தேவையான அளவு செலக்ட் பண்ணி சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம உடம்புல ரெண்டு எதிரிங்க இருக்காங்க.
ரெண்டு எதிரிங்க, ஒன்று நாக்கு, இன்னொன்று வயிறு. நாக்கு எதெல்லாம் சாப்பிட்டு ரசித்து சாப்பிடுதோ அது வயிறு ஏற்றுக்காது. வயிறு எதெல்லாம் ஏற்றுக்குதோ அது நாக்கு ஏற்றுக்காது. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு. இதை ஓவர் கம் பண்ணுறவன் தான் புத்திசாலி. இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு எப்படின்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நான் சொல்லித்தரேன். இப்போ நாக்குக்கும் இந்த வயிறு ரெண்டு எதிரி. இந்த ரெண்டுக்கும் பொதுவான உணவு சாப்பிட்டோம்னா ரெண்டும் பேசாமல் இருக்கும். நாக்கும் பேசாமல் இருக்கும், வயிறும் பேசாமல் இருக்கும். அதைத்தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விருப்பம். ஏன்னா நான் பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப பாவமாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்தா கும்பல் கும்பலாக நிற்பாங்க. டாக்டர் பார்க்க, அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்க, ப்ளட் டெஸ்ட்டில், யூரின் டெஸ்ட்டு, மோஷன் டெஸ்ட்டு, ஒரு ஊரில் அத்தனை ஆஸ்பத்திரியில் அத்தனை பேர் குவிஞ்சு கிடக்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் நம்முடைய ஸ்டமக் தான். இந்த ஸ்டமக்கை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா அந்த மாதிரி போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுக்காக தான் இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தேன். நன்றி. இப்போ இன்னைக்கு எனக்கு ஒரு நாலு பேர் வந்துட்டாங்க. நான் ஆக்சுவலாக மூணு பேர் தான் என்டர்டெயின் பண்ணுவேன். அந்த நாலு பேர் வந்துட்டாங்க. அந்த நாலு பேரில் ஒருவர் வந்து முஸ்லீம் அன்பர், ஒருவர் முஸ்லீம் அன்பர். எனக்கு வரும்போது, அங்கேருந்து வரும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு அத்தர் கொண்டு வந்தார். இது இது என்னன்னா அன்னாசி பழம் இருக்கு இல்லையா, அன்னாசி பழ ஸ்மெல்ல இருக்கும். இதை லைட்டாக இப்படி கையில் இப்படி இப்படி போட்டு இந்த கையில் இப்படி தேய்ச்சிட்டு இது உடம்புல இப்படி தேய்ச்சிட்டோம்னா அது ஒரு டூ ஹவர்ஸுக்கு நம்ம பக்கத்தில் அன்னாசி ஸ்மெல் வந்துட்டு இருக்கும். அதை கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்துட்டு சொன்னார், சார் ஏன் நான் வந்து ஆக்சுவலி is coming from அங்கே நாகூர், நாகூர்லேருந்து வர்றாரு. அவங்க ரிலேட்டிவ் யாரோ இங்கே இருக்காங்களா, அவங்க சொன்னதுனால வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரும் ஒய்ஃப் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ஒபிசிட்டி, கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க. அப்புறம் இவர் வந்து சுகர் சுகர் பேஷண்ட், ஒரு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். பட் ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கார். டயட் கீட்டெல்லாம் என்ன சாப்பிட்றேன்னு நல்லா சொல்லும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவ் டயட் சாப்பிட்டுட்டு இருக்கார். அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் சரி பண்ணி கொடுத்தேன். அந்த அம்மா வந்து ஒபிசிட்டிக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டேன். அந்த அம்மா சாப்பிட்றது அத்தனை ஐட்டம் கொழுப்பான ஐட்டங்கள், கொழுப்பு சமாச்சாரம். அதை ஃபுல்லாக கட் பண்ண சொல்லல நான். அம்மா நீ ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த கொழுப்பு சமாச்சாரத்தை கட் பண்ணி கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் ஒரு ஒரு மாதம் கழித்து இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட் பண்ணுங்கள். அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விட்டுருங்க, அதை கட் பண்ண வேண்டாம். அந்த சமாச்சாரத்தை சாப்பிட்டுட்ருங்க. அதுவும் அதுக்கு பிரேக் கொடுத்து சாப்பிடுங்க. கேப் ஒரு செவன் டேஸ் கேப் கழித்து சாப்பிடுங்க. அவங்க வந்து மெயினாக சாப்பிட்றது அந்த பிரியாணி.
முஸ்லீம்னாலே பிரியாணி தான். அது வந்து அவங்க ஒரு மந்திரம் சொல்லி சமைக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அவங்களுடைய நம்பிக்கை அது. நம்ம கூட ரம்ஜான் அப்போ நான் எதிர்பார்க்கறது வந்து பாய் வீட்டு பிரியாணி தான். ஆச்சா, அதனால அவங்க வந்து அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, they mix oil, very good oil, தப்பு சொல்ல முடியாது. பட் அந்த ஆயில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆயில் போயிடுது, ஃபிஃப்டி பர்சன்ட் ரைஸு, மிச்சம்லாம் கறிங்கெல்லாம் வரும்போது அந்த ஃபேட் பூரா நம்ம உடம்புல நின்றுக்குது. அந்த ஃபேட்டை நம்ம டைஜஸ்ட் பண்ணுற அளவு நம்ம வேலை செய்யறதில்லை. அந்த பிரியாணி எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் வாயில் வச்சா இன்னொரு ஸ்பூன் கேட்கும், இன்னொரு ஸ்பூன் கேட்கும். நம்முடைய வயிறு போதும்னு சொன்னால் கூட நம்ம நாக்கு கேட்காது. அதுதான் எதிரி. வயிறு போதுங்க, நாக்கு கேட்காது, மறுபடியும் ரெண்டு வயசு சேர்த்தி போடும், அது ஓவர்லோட் ஆகிக்கும். ஸோ இந்த நாக்கையும் இந்த வயிறையும் கண்ட்ரோல் பண்ணாலே நாம் வந்து நம்ம லைஃப்பை நீட்டிச்சுக்கலாம். இன்றைக்கி ஒரு பூச்சியூர்னு பக்கத்தில் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வயதான மனிதர் இருந்தார். இல்லை இப்போ எனக்கு பழைய ஞாபகத்தில் அவரை கேட்டுட்டு போனேன். அப்போ சொன்னாங்க, சார் இந்த மாதிரி அவர் இறந்து போயிட்டாருங்க, அவர் இறக்கும்போது நூற்றி இருபத்தஞ்சி வயசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இருந்தாலும் எனக்கு அவரை பற்றி எனக்கு தெரியும். அவர் பக்கத்தில் எப்பயுமே ஒரு நாய் இருக்கும். அந்த நாய் போய் ஏதோ செடியை பறிச்சுட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்கும். நான் பார்த்துருக்கேன். அந்த செடியில் இருக்க இலையை மட்டும் கிள்ளி சாப்பிடுவார். என்னை கூட சாப்பிட சொல்லியிருக்கார். சாப்பிட சொன்னால் கொஞ்ச நேரத்தில் அந்த பசிங்கிறது மறந்து போயிடும். அப்போ நம்ம ஹெ ஹெல்த் மோசமாயிடும்னு நினச்சா இல்லை, அப்படியெல்லாம் ஆகலை. அந்த மாதிரி எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாரு அவர். நான் சொல்றது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னால் சொல்லி கொடுத்தாரு. நான் எனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னார். இந்த காட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனார், எல்லாம் பண்ணார். ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய வேலை பளுவின் காரணமாக டிஸ்லோகேட் ஆகி வச்சு அவரே இறந்து போயிட்டார். இப்போ அதை பார்த்து அவர் மன நிறைவாயிடுச்சு. இப்போ நூற்றி இருபத்தைந்து வயது வாழ்ந்ததுக்கு என்ன காரணம்? அவருடைய உணவின் முறை. அவருக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, வேற எந்த உடம்புலும் எந்த தொந்தரவும் கிடையாது. அவருடைய உணவு சிறு உணவு, தாவரம் தான். அந்த தாவரத்தை செலக்ட் பண்ணி சாப்பிட்றோம். நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம். அந்த அளவுக்கு தே செடி கொடிகளை தே தேடி போடணும். நம்மக்கிட்ட முன்னால் இருக்க செடி கொடி, தழை, இலை, அப்புறம் காய், கறி, கனி, அப்புறம் அந்த மில்லட்டு, அதெல்லாம் சாப்பிட்டாலே நம்மளுக்கு போதும். இது உங்களுக்கு நான் டயட்டாகவே கொடுக்குறேன், சார்ட்டாகவே கொடுக்குறேன். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா, கம்பம் கொழுக்கட்டை. கம்பு கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சுருப்பீங்க நிறைய பேர். இந்த நம்ம டேஸ்ட்டுக்கு நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். உங்களுக்கு எத்தனை பேர் வேணும்னு அளவு எடுத்துங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. தண்ணி நல்லா கரைச்சி லிக்விடாக பண்ணி கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் சீரகத்தை இப்படி நல்லா கசக்கி உள்ள போடுங்க. அதே மாதிரி ஓமத்தை கசக்கி உள்ள போடுங்க. இதுவரை யாரும் செஞ்சிருக்க மாட்டீங்க. சீரகத்தையும் ஓமத்தையும் நல்லா இப்படி கசக்கி உள்ளே போட்டு சின்ன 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 சின்னதாக கறிவேப்பிலையிலேயே பொடி பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. இதை அப்படியே வானொலி வச்சு அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே தண்ணியெல்லாம் சுண்டி மாவாயிடும். அதை அப்படியே வச்சுட்டு ஆறுன வாட்டி அதுக்கு மேலே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் தாளித்து உள்ளே கொட்டி நல்லா பிணைஞ்சிங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்திக்கிங்க. அதை அப்படியே சின்ன சின்ன ஒன்று உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி லைட்டாக பிடிச்சி இட்லி இதில் வேக வச்சிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு மண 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 மணன்னு கம்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. In addition to taste you add some தேங்காய், தேங்காய் மேலே போட்டு அதையும் பிணைஞ்சிக்கோங்க. அப்போது you will get a very good diet in the morning. நாலு கொழுக்கட்டை அஞ்சு கொழுக்கட்டை சாப்பிட்டாலே வயிறில் போய் கொழுக்கட்டையாக கொழுக்குன்னு உட்காந்துருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து தக்காளி சட்னி, இல்லைன்னா தேங்காய் சட்னி. இதை வந்து நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் லஞ்சு நீங்கள் பிரேக் பண்ண சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நேற்று அந்த பையனுக்கு சொன்னதான் உங்களுக்கு லஞ்சு பிரேக் பண்ணுறதுக்கு பதிலாக லஞ்சில் வந்து பசிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுக்குங்க. நீங்கள் சார் எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, செவ்வாழை பழம் சாப்பிட்லாம், தாராளமாக சாப்பிட்லாம். செவ்வாழை பழத்தில் வைட்டமின் கே இருக்குது, பொட்டாசியம் சத்து இருக்குது. அது உங்கள் பிபி எல்லாம் அது ஜாஸ்தியாகும், கண்ட்ரோல் பண்ணுற அந்த திறமை அதுக்கு இருக்குது. ஒரு செவ்வாழை பழம், ஒரு வெந்து ஒரு வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய், ஒரு சின்ன கொய்யாப்பழம், பாதி கொய்யாப்பழத்தை வந்து காயாகவும் இல்லாமல் பழமாக இல்லாமல் சாப்பிடணும், கொஞ்சம் கஷ்டம். அப்படி இல்லைன்னா பப்பாளி, பப்பாளியில் வந்து பழமாகவும் இல்லாமல் காயாக இல்லாமல் ஒரு ஒரு சின்ன பீஸ். இதை சின்னதாக நீங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு பண்ணீங்கன்னா இது கெடாது. அதை முள்ளில் கொத்தி நாக்கில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிரமாதம் இருக்கும். சாப்பிட்டு you will have more. கண்டிப்பாக மோர் எடுத்துகிட்டு போங்க. ஒரு டம்ளர் மோரில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. நம்மளுக்கு நல்ல ப்ரோட்டீன் சத்தை கொடுக்கக்கூடிய சமாச்சாரம் மோரில் இருக்குது. அந்த மோரை வந்து நல்லா கடைஞ்சிட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் பெருங்காயம் உள்ளே போட்டுருங்க, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுருங்க, கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடி பண்ணி உள்ளே போட்டுருங்க, இல்லைன்னா மிக்சியில் அடித்து உள்ளே ஊற்றிடுங்க. இதை நல்லா ஷேக் பண்ணி குடிக்கும்போது ஷேக் பண்ணி குடிச்சிங்கன்னா அந்த எல்லாமே கலந்து வரும்போது உள்ளே இருக்கும் வயிற்றுக்குள்ளே போய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஏப்பமாக வெளியில் வரும். இது வந்து அருமையான டயட், ப்ரோட்டீன் டயட். இந்த இது உங்கள் லஞ்சில் ஒரு பழம், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு சின்ன கொய்யாப்பழம் அந்த மாதிரி, இல்லைன்னா மாதுளம்பழம். உங்களுடைய ஸ்டமக் அளவு எடுத்துக்க, நிறையெல்லாம் சாப்பிட வேண்டாம், ஒன்று ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு பசி அடங்கிடும். நாலு மணிக்கு வழக்கம் போல் ஒரு ப்ரோட்டீன் டயட். சுண்டல் போனால் கெட்டு போயிடும், சுண்டல் எடுத்து போனால் கெட்டு போயிடணும். வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர், வீட்டில் இருக்கவங்க வேக வச்சு சாப்பிடுங்க. சுண்டலை வேக வச்சு அப்படியே சாப்பிடுங்க, உப்பெல்லாம் போட வேண்டாம்.
சுண்டல் எடுக்கிறீங்க, ஊற வைக்கிறீங்க, நல்லா வேக வச்சு ஒரு கப்பில் போட்டு அந்த கப்பில் சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேணும்னா கொஞ்சம் பெப்பர் போட்டுங்க, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுங்க, கொஞ்சமாக சால்ட் போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய்ங்கெல்லாம் போட்டு வதக்கி கிதக்கி எண்ணெய் ஒன்றுமே வேண்டாம், நல்லா மென்று சாப்பிடுங்க, ஃபுல் டயட். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு அருமையான உணவை நான் இன்னைக்கு கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னு சொன்னால், அந்த குழந்தைகளுக்கு இஞ்சி மிட்டாய், இஞ்சி முரபா, நீங்கள் பார்த்துக்கிங்க, இந்த பஸ்ஸிலெல்லாம் விற்றுட்டு போவாங்க. அவங்க வந்து அந்த அஸ்காவில் செஞ்சுருப்பாங்க. நம்ம அஸ்காவில் செய்ய வேண்டாம், கருப்பட்டியில் செய்யலாம். என்ன கருப்பட்டின்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கல் கருப்பட்டின்னு கேட்டால் தருவாங்க, சில்லு கருப்பட்டின்னு சொல்லலாம். அதை வாங்கிட்டு வந்து நல்லா அதை பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி ஒரு பக்கம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சுக்கு பொடி அதை கொஞ்சம் அதில் மிக்ஸ் பண்ணிக்கங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி இதுவும் வந்து சேர்ந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் நெய் போட்டுங்க. வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சிங்கன்னா கருப்பு கருப்பாக உருண்டை வரும். ரொம்ப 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 அருமையான diet for digestion, very easy diet. இது நீங்கள் சொல்லலாம், சார் இது வந்து சில்லு கருப்பட்டி சுகருக்கு ஆகாது இல்லைன்னா, நான் சுகருக்கு சொல்லலை, குழந்தைகளுக்கு சொல்கிறேன். குழந்தைகளுக்கு வந்து தீனி அப்படின்னு சொன்னால் அவங்க நினைக்கிறது பூரா பிஸா பர்கர் அப்படின்னு போயிட்டு, அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சமாச்சாரமெல்லாம் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு இப்போ இருந்தே பழக்குங்க. இப்போ இருந்து பழக்குனீங்கன்னா அந்த பழங்க பெருசாகும்போது இதை அப்படியே அக்கஸ்டம் ஆகிக்குவாங்க. அப்புறம் வழக்கம் போல் நைட்டு டின்னர் பார்த்துக்குங்க. சிக்ஸ் ஓ கிளாக்கில் முடிச்சிடுங்க. என்ன சாப்பிட்டாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் சாப்பிடுங்க. ரெண்டு சப்பாத்தினா ஒரு சப்பாத்தி, ரெண்டு தோசைன்னா ஒரு தோசை, ரெண்டு இட்லி மட்டும் ரெண்டு சாப்பிடுங்க. அப்புறம் நல்லா நைட்டு நைட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்க, தூங்குங்க. தூங்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன தியானம் பண்ணுங்க. இந்த தியானம் என்ன தியானம்னு சொல்லிடுறேன். என்னன்னா நன்றி சொல்லும் தியானம். இன்றைய பொழுது நல்லபடியாக கழிந்தது கடவுளே, நாளைய பொழுது நல்லபடியாக வரும் கடவுளே அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. இன்று நான் நலமாக இருக்கிறேன், நாளை நான் நலமாக இருப்பேன். இந்த கமெண்ட்ஸை வந்து உங்களுக்கு மூளைக்கு சொல்லிட்டு படுத்து தூங்குங்க. You will get a very good sleep. காலையில் எந்திரிக்கும் போது மனச்சிக்கல் மலச்சிக்கல் எதுவுமே இல்லாமல் எந்திரிப்பீங்க. இந்த ரெண்டு சிக்கலும் இல்லாமல் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நீண்ட நாட்கள் வாழலாம். எதுவாக இருந்தாலும் கன்சல்டேஷனுக்கு தயவு செஞ்சு என்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் முதல்ல வாங்க. நீங்கள் நாலு பேர் வந்ததுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் டிஸ்லோகேட் ஆகிடுச்சு. Usually I take only three persons per day. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மணி நேரம் ஆகிடுது. அப்புறம் இன்னொரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, வரும்போது தயவு செஞ்சு ஒரு எயிட்டி பேஜஸ் நோட் புக் கொண்டு வாங்க. ஒரு எயிட்டி பேஜஸ். அதில் வந்து நீங்கள் குறிப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு குறித்து கொடுக்குறேன். என்ன சாப்பிடணும் என்னெல்லாம் குறித்து கொடுக்குறேன். வயிற்றுல என்னென்ன மாறுதலில் நடக்கும்னு நான் உங்களுக்கு குறித்து கொடுக்குறேன். அது வந்து நீங்கள் தயவு செஞ்சு வரும்போது கொண்டு வாங்க. இன்றைக்கி வரவங்க மூணு பேரும் கொண்டு வராமல் வந்தனால மறுபடியும் அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து திரும்ப செய்யணும். நீங்கள் தயவு செஞ்சு வரும்போது ஒரு eighty pages notebook and please get a previous appointment so that it is easy for me.
உங்களுக்கு பிளான் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்கன்னா உங்களை சீக்கிரமாக எப்படி கைட் பண்ணி அனுப்பணுங்கிறதுக்கு நான் பிளான் பண்ணிக்குவேன். ஸோ எனக்கும் எனக்கு இத்தனை நாள் கொடுத்த ஆதரவுக்கு, இனிமேல் கொடுக்க போகிற ஆதரவுக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.